அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு பகுதி அந்த எண்ணங்கள் தூய்மையாக இருக்கிறதால கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம் பாருங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவங்க போர்க்களத்தில் இருக்கிறாங்க, அந்த நேரத்தில் சொல்றாங்க, மதீனாவிலே சில மக்கள் இருக்கிறார்கள். இது புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய செய்தி. மதீனாவிலே சில மக்கள் இருக்கிறார்கள், நீங்கள் எந்த பள்ளத்தாக்காலும் நடந்து சென்றாலும், அல்லாஹ்வுடைய போராட்டத்துக்கு எந்த பாதையால் நீங்க நடந்து சென்றாலும், இல்லா ஷரகூக்கும் ஃபில் அஜ்ர், அவர்கள் உங்கள் கூலியில் பங்காளர்களாக மாறுகிறார்கள். ஆனா அவங்க இங்க வரல, அவங்க இந்த போர்க்களத்துக்கு வரல, அவங்க யுத்தத்துல ஈடுபடல, மதீனால இருக்கிறாங்க. ஆனா நீங்க என்ன வேலை செஞ்சாலும், ரசூலுல்லாஹ் அங்க அது வெறும் பயணத்தை சொல்லல, பள்ளத்தாக்குல இறங்குறீங்க, போராடுறீங்க, எதிர்க்கிறீங்க, எல்லா வேலையும் செய்றீங்க, இதுல எல்லாத்துலயும் அவங்க என்ன செய்வாங்க, நீங்க படுற ஒவ்வொரு சிரமத்திலையும் ஷரக்கூக்கும் ஃபில் அஜ்ர், கூலியில் அவங்க பங்காளராக மாறுறாங்க, கூலியில் அவர்கள் இணைப்பாளர்களாக மாறுகிறார் ரசூலுல்லாஹ். ஹபஸஹுமுல் உத்ர், நியாயமான காரணம் அவர்களை வராமல் தடுத்து விட்டது. நியாயமான காரணம் அவர்களை வராமல் தடுத்து விட்டது. அந்த காரணம் இல்லைன்னா அவங்க இங்க இருந்திருப்பாங்க. இதன் காரணமாக அவங்களுக்கு என்ன கிடைக்குது? கூலி கிடைக்குது. சும்மா இருக்கிறாங்க, எந்த வேலையும் செய்யல, மதீனால இருந்துட்டு இருக்கிறாங்க, உறங்கி கொண்டிருக்கலாம், அன்றாட வேலையை பார்த்து கொண்டிருக்கலாம், பிசினஸ் பார்த்து கொண்டிருக்கலாம், வேற எந்த வேலையும் செஞ்சுட்டு இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம். அதிகமாக அங்க போர்க்களத்துக்கு போகாமிக்கிறது யாரு? பெண்களாக இருக்கலாம். அவங்க எல்லாருக்கும் என்ன கூலி இருக்குது? இதுல கூலி உண்டு. என்ன காரணம்டா? தமன்னி, நாங்க போயிருக்கணுமே, நாங்க எடுத்திருக்கணுமே, நானும் கலந்து கொண்டிருக்கணுமே, எனக்கு வாய்ப்பு இல்லாம போச்சே, எனக்கு செய்ய முடியாம போச்சே என்று அவர்கள் நினைப்பதின் காரணமாக எதால கிடைக்குது நன்மை? அந்த எண்ணங்களால கிடைக்குது. அமலே செய்யல, அமலே செய்யல. இன்னொரு வகையில இது என்னது? மார்க்கத்துக்கான உதவி, மார்க்கத்துக்கான உதவி, உதவி என்ற வகையில வரக்கூடிய அமல். அவங்க கூலியில் என்ன செய்யறாங்க? ஷரகூக்கும் ஃபில் அஜ்ர்ன்றாங்க சொல்றாங்க. உங்கள் கூலியில் பங்காளர்களாக அவர்கள் மாறுகிறார்கள். உங்களோட கூலியில் எதுவும் குறையாது, ஆனா அவர்கள் பங்காளர்களாக மாறுகிறார்கள் அப்படின்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல் அப்த் இதா மரித அவ் சாஃபர், ஒரு அடியான் நோய்வாய்ப்பட்டால் அல்லது பிரயாணம் சென்றால் அவருக்கு, அதாவது அவருடைய ஆரோக்கியத்திலும் ஊர்ல தங்கி இருக்கிற நேரத்திலும் என்ன நன்மைகளை அவன் செய்தானோ, மாக்கான யஅமல், என்ன நன்மைகளை செய்தானோ அது போன்ற கூலி அவனுக்கு எழுதப்படும். அவர் முசாஃபிர், பிரயாணத்தில் இருக்கிறார், ரெண்டரை காத்தான் தொழுவார், சுருக்கி என்ன செய்வார்? ரெண்டரை காத்தான் தொழுவார். ஜமாத் அவருக்கு என்ன வாஜிப் அல்ல. சுன்னத்து தொழுகைகள் அவர் தொழமாட்டார், வித்திரு இரவு தொழுகைகள் தான் என்ன செய்வார்? அவர் தொழுவார். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் ஃபஜ்ருடைய சுன்னத்து ரெண்டரை காத்து என்ன செய்வார்? தொழுவார். இதுதான் பிரயாணிக்குரியது. ஆனா அவர் கூலியில் எப்படி எழுதப்படும்? அவருக்கு 4 தொழுததாக, சுன்னத்துகள் தொழுதாக, அவர் என்னென்னலாம் ஊர்ல செஞ்சாரோ மாக்கான யாமல் அத்தனை எழுதப்படும். என்ன காரணம்? எண்ணம். என்ன அவரால் செய்ய முடியவில்லை, வளமையாக செஞ்சு வந்தாரு, ஆனா அந்த பிரயாணம் அவரை தடுத்துட்டு, அல்லது நோயாளி ஆகிட்டார், அல்லது நோயாளி ஆகிட்டாரு, அதனால அவருக்கு என்ன செய்யும்? அது எழுதப்படும். பழக்கம். ஒரு சகோதரர் மரணப்படுக்கையில ஒரு 3 நாளைக்கு முந்தி இருக்கிறாரு.
அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அவர் வந்து பேச முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாரு. ஃபஜ்ருடைய அதான் சத்தம் கேட்குது, அவரோட கண்ணால கண்ணீர் போகுது, உடல் அசைவில்லை, பேச முடியாம கண்ணால கண்ணீர் போகுது. என்ன காரணம் என்றா, 5 நேரமும் பல தசாப்தங்களாக 40 வருடம் 50 வருடங்களாக தஹஜ்ஜத் தொழுது ஃபஜ்ர் தொழுத மனிதர். ஃபஜ்ருடைய அதான் காதுல விழுந்தோடனே அந்த பழக்கம் அவரை என்ன செய்யுதுன்னா கண்ணால கண்ணீர் வர வைக்குது. நான் இன்றைக்கு ஃபஜ்ருக்கு போகாம எங்கே இருக்கிறேன், எனது படுக்கையை நான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறேன் என்றது அழ வச்சது. இது யாருக்கு தெரியும்? அவருக்கு சூழுள்ள மக்களுக்கு தான் அவர் அதுக்காக அழுகிறார் என்று தெரியும். இதான் அஜ்ர். இதான் என்ன, நோயாளியாக இருக்கிறார், அவர் ஆரோக்கிய நேரத்தில் தொழுத நன்மை அவருக்கு என்ன செய்யப்படும்? எழுதப்படும். எதனால் எழுதப்படுகிறது? அவருக்கு எண்ணங்களால் என்ன செய்கிறது? எழுதப்படுகிறது. எண்ணங்களால் ஒரு மனிதனுக்கு எழுதப்படுமாக இருந்தால் அதற்கு மிகப்பெரிய கூலி உண்டு. ஆனா இந்த எண்ணங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கும் தெரியுமா? ஒருத்தர் பாருங்க, இது ஒரு சகோதரர் சொல்றாரு, மக்ரிப் ஆகுது, பிரயாணி அவர், இதே பிரயாணிக்கு நடக்கக்கூடிய விஷயம். தொழுவமான்னு கேட்டோடனே அவர் என்ன சொல்றாருன்னா, ஊருக்கு போய் தொழுதுருவோமே, பிரயாணத்தில் இருக்கிறாரு, ஊருக்கு போய் தொழுதுருவோம், 3 4 தொழுத மாதிரி இருக்குமே, 3 4 அப்படின்னு தொழுத மாதிரி இருக்கும். பிரயாணி அவர் இப்ப ஜம்மு செஞ்சு எவ்வளவு தொழுதிருப்பாரு? 3 ரக்காத் 2 ரக்காத்துன்னு ஜம்மு செஞ்சு தொழுதிருப்பார். அப்ப ஊருக்கு போறார். ஊருக்கு போன டைம்ல அவர் சொல்றாரு, பேசாம தொழுதுட்டே என்ன செஞ்சுக்கலாம், வந்திக்கலாம், 3 2ஆவே தொழுது 5ஆ முடிஞ்சு, இப்ப 3 4 தொழ வேண்டிக்கின்றார். எப்படி கூலி எழுதப்படும்? அதாவது ரெண்டிலையும் அவர் சரியத்தான் செய்யறாரு, ரெண்டிலையும் அவர் சரிதான் செய்யறாரு. இங்க 3 2 தொழுறத அவர் ஊருக்கு போய் 3 4 என்ன செய்யலாம், தொழலாம், பிழை இல்லை என்ன பிரயாணிய. ஆனா ரெண்டு எண்ணத்திலையும் அவர் எப்படி இருந்தாரு? நன்மை செய்யணும் என்ற சப்ஜெக்ட் இல்ல, உள்ளத்துக்குள்ள செய்யாம இருக்கிறது அப்படின்னு. ஊர்லயும் கசர் நல்லா இருந்தா நல்லா இருந்திக்குமே என்னதான் அவருக்கு என்ன செய்யுது இருக்கிறதே தவிர, அங்க இருந்தோடனே அங்க இருக்கிற நேரத்துல இதை யோசிக்கிறாரு, இங்க இருக்கிற நேரத்துல அதை யோசிக்கிறார். இந்த அஜிர் என்ன செய்யும் எங்களுக்கு? அவர் செய்தது பாவம் என்று இல்லாது விட்டாலும் கூலி என்ன செய்யும், அந்த ஆர்வத்திலிருந்து என்ன செய்யும், குறைக்கும் இடத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ லா யுத்ஹிலு பிஸ்ஸஹ்மில் வாஹிதி அல் ஜன்னத ஸலாசா. ஒரு அம்பிலே அல்லாஹ் தஆலா 3 பேரே சொர்க்கத்துக்கு நுழைவிக்கிறான். ஒரு ஆள் ஒரு அம்பு செய்றாரு, சரியா? அதன் மூலம் இது நசாயில திர்மிதியில அபூதாவுதுல வரக்கூடிய செய்தி. ஒருவர் வந்து ஒரு அம்பு செய்றாரு, இந்த அம்பிலே அவருக்கு 3 பேரை அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், சொர்க்கத்துக்கு நுழைக்கிறான். எப்படி என்றா, ஒன்று சானி ஆகு, அதை செய்கிறவர். இரண்டாவது அர்ராமி, அதை எரிகின்றவர், போராட்ட களத்தில் அதை எரிகின்றவர். மூன்றாவது முனப்பிலகு, அதை எடுத்து கொடுக்கின்றவர்.
அதை எடுத்து கொடுக்கின்றவர். இந்த மூன்று பேரையும் இந்த ஒரு அதாவது ஈட்டினால் அம்பினால் அல்லாஹ் தஆலா என்ன செய்யறா? சொர்க்கத்துக்கு நுழைய வைக்கிறான் என்று பார்க்கிறோம். இது எதுல, இது அர்த்தம் என்ன? எடுத்து கொடுத்தவர் என்ன வேலை செஞ்சாரு? அவர் எண்ணத்துல என்ன செய்யறாரு? அதிகமானவராக இருப்பதனால கூலியில் அவர் என்ன செய்யறாரு? பங்காளராக மாறுகிறார். கூலியில பங்காளராக மாறு. ஒரு நன்மை கிடைக்குது. ஒரு முஸ்ஹப் ஒருத்தர் எடுக்க போறார், நம்ம அவசரமா எடுத்து கொடுத்தோம்னு வைங்களேன், அதுல ஒரு சின்ன நன்மை எங்களுக்கு செய்யும் எழுதப்படும். ஒரு உதவிய நன்மை என்ன செய்யும்? எழுதப்படும். சின்ன சின்ன விஷயங்களையும் வேகமாக நடக்கக்கூடிய அந்த உணர்வு நன்மை அதிகரிக்கும். மூசா அலைஹிஸ்ஸலாத்துல அல்லாஹ் என்ன கேட்கிறான்? தூர்மலையில அல்லாஹ் தஆலா பேசுவதற்கு வர சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த சமுதாயத்தை விட்டு போட்டு சமுதாயத்தை கூட்டிட்டு போகணும். அவர் வேகமா ஃபர்ஸ்டுக்கு போயிட்டார். அல்லாஹ் கேட்கிறான், வமா அஜலக அன் கௌமிக யா மூசா, மூசாவே உன் சமுதாயத்தை விட்டு உங்களை அவசரப்படுத்தியது எது? உன் சமுதாயத்தை விட்டு சமுதாயத்தை கூட்டிட்டு தானே வர சொன்னேன், நீங்க ஏன் வேகமாக வந்தீங்க? காலஹும் உலாயி அலா அசரி, இதோ அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். வ அஜில்து இலைக ரப்பி லிதர்தா, யா அல்லாஹ் நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் வேகமாக வந்தேன். நீ என்னை பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் முந்தி வந்து விட்டேன், நான் வேகமாக வந்து விட்டேன். அல் அஜலா, இந்த வேகம், இந்த ஆர்வம் எதற்காக தெரியுமா? அல்லாஹு தாலா என்னை என்ன செய்ய வேண்டும்? பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்படி என்று சொல்லி, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யறார்? பதில் சொல்றாரு. இதுல எதை காட்டுது? அந்த ஆர்வத்துடைய உச்சகட்டத்தை காட்டுது. அதே போல கிபிலா, அதாவது நம்ம நன்மையில இருக்கக்கூடிய ஆர்வத்துல கூலி எப்படி பங்காளராக, நம்ம கூலியில பங்காளராக மாறதுக்குரிய அந்த இதை தெரிஞ்சுக்கொள்ளணும். அஜல், அதாவது அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்க நோக்கி தொழுது கொண்டிருந்தாங்க? பைத்துல் மக்திஸை நோக்கி. எங்க தொழணும்னு ஆசைப்பட்டாங்க? கஅபத்துல்லா பக்கம் தொழணும்னு ஆசைப்பட்டாங்க. அதுக்காக ரசூல் அங்க கேட்ட துவா இருக்குதானே. நம்மளோட துவாக்கள் எங்க பவரா இருக்கும்? நுஸ்ரத்துத்தீன், மார்க்கத்துக்கு உதவி செய்யறதுல நான் துவாவை அழுது அழுது கேட்டிக்கிறேமா? பலஸ்தீன மக்கள் பாதிக்கப்பட்ட டைம்ல கேட்டிருப்போம், பாதிக்கப்படுற மக்கள் டைம்ல கேட்டிருப்போம். அது அல்லாம பொதுவாக யா அல்லாஹ் இந்த தீனை உயர்த்தி, இந்த தீனை வாழவை, இந்த தீனை எங்கேயோ கொண்டு போய் என்று அல்லது துவா கேட்ட இருக்கலாம். 100ல ஒரு துவா கேட்டிக்கலாம், அல்லது கேட்டவர்கள் ஒரு 20 வீரமானம் கேட்டிக்கலாம். இப்படி கேட்டிக்கிறமான்னு கேட்டா இல்ல, யா அல்லாஹ் இப்படியா பொருளாதாரத்தை இது நல்லதுதான், இது நல்லதான் கேட்கணும். ஆனா நுஸ்ரத்து தீன், மார்க்கத்துடைய உதவியில கேட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அதாவது சுஜூதில் வ தகல்லுபுக ஃபிஸ் சாஜிதீன், சுஜூதிலே நீங்கள் உளறுவதை, அதாவது உழல்வதை, பிரார்த்தனையில உழல்றாங்க ரசூலுல்லாஹ். எதுக்கு? யா அல்லாஹ் கிப்லாவை மாத்து, யா அல்லாஹ் கிப்லாவை மாத்து, பைத்துல் மக்திஸை நோக்கி தொழட்டமே யூதர்கள் கிறிஸ்தவர்கள் எல்லாரும் அந்த பக்கம் என்னது நிக்குது, முஸ்லிம்களுக்கு தனித்துவமாக காட்டு. அதுதான் ரசூலுல்லாஹ் துவா, கிப்லாவை மாத்து, கிப்லாவை மாத்து என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மார்க்கத்துடைய விஷயத்துக்காக கேட்கிறான். அந்த ரசூல் அங்க கேட்ட அந்த ஆர்வத்தை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற நேரத்துல எப்படி சொல்றான்டா, அந்த அழகு எப்படி தெரியுமா? இங்க மூசா, அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, நீ பொருந்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேகமா வந்தேன். அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபலனுவல்லியன்னக கிப்லத்தன் தர்லாஹா, நபியே நீங்கள் பொருந்திக் கொள்கின்ற கிப்லாவின் பக்கம் உங்கள் முகத்தை நாம் திருப்புவோம் என்றான். நான் பொருந்திக் கொள்கின்ற கிப்லான்னு அல்லாஹ் சொல்லல, அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? இந்த ரசூலுல்லாஹ் அந்த ஆர்வத்தை அல்லாஹ் எப்படி அடையாளப்படுத்துறான்னா, நீங்கள் பொருந்திக் கொள்கின்ற கிபிலாவின் பக்கம் உங்கள் முகத்தை நான் திருப்புகிறேன். அப்படின்னா அல்லாஹ்வுடைய ரிதாவை இந்த விஷயத்துல நபியுடைய ரிதாவுக்கு சமமா அல்லாஹ் ஆக்குறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய திருப்தி எப்படியோ அந்த கிபிலா விஷயத்துல அதே திருப்தி என்ன செய்து, அதாவது ஒப்பீட்டளவில் அல்ல, திருப்தி என்ன அமைப்புல அல்லாஹ்வுடைய திருப்தி எப்பயும் மனிதர்களுக்கு ஒப்பிட முடியாது. ஆனா அந்த திருப்தி என்ற விஷயத்துல இந்த கிபிலாவுடைய விஷயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்தியை தனது திருப்தியாக அல்லாஹ் என்ன செய்கிறான், அறிவிப்பதை பார்க்கிறோம். இந்த ஆர்வம் செய்யணும் என்ற ஆர்வம் என்ன செய்யும் என்றால் அந்த அம்பை எடுத்து கொடுக்க வைக்கும், பங்காளராக ஆக்க வைக்கும். ஒரு இடத்துல ஒருத்தர் நல்ல விஷயத்துக்கு சிரமப்படுகிறார் அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ண என்ன செய்யும், வைக்கும். இது என்ன செஞ்சிருமாண்டா, யார் என்ன நன்மை செஞ்சாலும் நீங்க மறுமேல் அல்லாஹ்வுக்கு முன்னால நிக்கிற டைம்ல ஊர்ல நடந்த அனைத்து நன்மையிலும் உங்களது ஒரு கை இருக்குதுண்டா அது எப்படி இருக்கும்? ஊர்ல கட்டப்பட்ட பள்ளியில் உங்களுக்கு ஒரு பறவையுடைய கூட்டளவுக்கான ஒரு செலவை நீங்க கொடுத்திருக்கிறீங்க, உங்களோட பங்கு அதுல என்ன செய்யுது இருக்குது. அல்லாஹ்வுடைய தீன் ஊர்ல படிப்பிக்கப்படுவதற்கு உங்களோட சின்ன ஒரு பங்கு என்ன செய்யுது இருக்குது. ஒரு அனாதைக்கு உங்களோட பங்கு என்ன செய்யுது உங்களுக்கு இருக்குது. இதை விட எதுவா வேணுமா நினைச்சு பாருங்க. இந்த பங்கு உங்களை மறுமையில எந்த இடத்திலோ கொண்டு வந்து என்ன செய்து வைத்து விடும் என்பதை இந்த செய்திகள் என்ன செய்கிறது சொல்வதை பார்க்கிறோம். அதே போல உங்களுக்கு தெரியும், இது ஒரு அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எண்ணங்கள் சார்ந்து சொல்லக்கூடிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இன்னம துன்யா லி அர்பஅத்தி நஃபர், இந்த உலகம் என்பது 4 பேருக்கு தான். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனுக்கு அறிவையும் சொத்தையும் கொடுத்திருக்கிறான், அறிவையும் கொடுத்திருக்கிறான், சொத்தையும் கொடுத்திருக்கிறான், பொருளாதாரத்தையும் கொடுத்திருக்கிறான். அவர் அந்த அறிவா பயன்படுத்தி அல்லாஹ்வுடைய தீன்ல அமல் செய்றாரு, அல்லாஹ்வுடைய தீனை பரத்துறாரு, அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி செய்றாரு. செலவு அறிவிருப்பதனால அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு என்ன செய்றாரு, அதை புரிந்து அவருடைய ஹலாலான வழியில நல்ல முறையில குடும்பத்துக்கு எல்லா வகையிலும் அல்லாஹ்வுடைய அந்த சபையில செலவழிக்கிறார். இன்னொரு மனிதருக்கு அல்லாஹ் தஆலா பணத்தை கொடுக்கல, அறிவை கொடுத்திருக்கிறார். அவர் சொல்றாரு, எனக்கு அல்லாஹ் பணத்தை தந்திருந்தால் நான் இன்ன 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 வேலைகளை எல்லாம் செய்திருப்பேன் என்று நல்ல விஷயங்கள் அவர் என்ன செய்றாரு சொல்றாரு. சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஹும் ஃபில் அஜ்ரி சவா, அவர்கள் கூலியில் சமமானவர்கள் என்றாங்க. பங்காளர்கள் கொடுத்து செலவழித்தார்களே அவர்களும் கிடைக்காத நாள் செலவழிக்காமல் அந்த வேதனைப்பட்டாரே அவரும் சமமானவர்கள் என்றார். இந்த நேரத்தில் ஷைத்தாண்ட ஒரு நுக்தா விளங்கப்படுத்திடணும். இப்ப எல்லாரும் நம்மளும் அப்ப அதுக்குள்ள வந்துருவோம் நினைச்சிருவோம். ஏன்னா எல்லாருக்கும் இந்த எண்ணம் இருக்கு, எல்லாருக்குமே அது இல்ல நான் இருந்துக்க நான் செலவழிச்சிருப்பேன், இவன் அளவுக்கு ஊர்ல பணக்காரன் கண்ணு இவன் அளவுக்கு பணம் இருந்தா நான் என்னமெல்லாமோ செஞ்சிருப்பேன். அவன் பொறாமையில சொல்றது விளங்கிட்டா, நன்மைக்கல்ல. இவன் அளவுக்கு இருந்தா நான் எவ்வளவோ செஞ்சிருப்பேன். இன்னொரு 10 வருஷத்துல அவர் அந்த அளவுக்கு வந்துடுறாரு. அந்த அளவுக்கு வந்த உடனே காலம் மாறிட்டு, முந்திர டைம் மாறி இப்ப எல்லாமே செலவு உண்டு. இன்னொரு காரணம் சொல்லிடுறது சரியா. இது எப்படியே தான் இது வந்து தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். இதை என்ன செய்யும், தொடர்ந்து போய்கிட்டே இருக்கு, இது நிறுத்த இயலாது. அப்ப இந்த மாதிரியான எண்ணத்தை எல்லாம் சொல்லல.
இதுல அவரு சாதிகுன்னியா, உண்மையாளர், அவருடைய ஆசை அவரை வருத்த வேண்டும், அவரை வலிக்க செய்ய வேண்டும், இல்லையேண்டு கவலைப்படுத்த வேண்டும், இருந்தா நம்ம செஞ்சிரும் நினைக்கணும். அப்படிப்பட்ட எப்படி இருப்பாங்க தெரியுமா? இல்லாத நிலையிலும் குடும்பத்துக்குள்ள ஒரு பகுதியிலும் அவருக்கு ஒரு பங்கு இருக்கும். அதனாலதான் அதாவது எங்களில் சிலர், அதாவது அபூ மஸ்ஊத் அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, எங்களில் சிலர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதாவது தர்மம் செய்யுங்க, நல்லது செய்யுங்க என்று சொன்னா மார்க்கெட்டுக்கு போவோம். மார்க்கெட்டுக்கு போய் வாளியில தண்ணி அள்ளி கொடுத்து பலருக்கு என்ன உதவி செய்வோம். தண்ணீர் ஒட்டகங்கள்ல பொருள்களை ஏத்தி கொடுத்து உதவி செய்வோம். அதுக்கு ஒரு கூலி கிடைக்கும், இந்த அளவுக்கான ஒரு முத்தளவுக்கு கோதுமை கிடைக்கும். அதை கொண்டு வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கொடுத்து ஃபீ சபீல் கொடுக்க வைப்போம். உழைச்சதே எதுக்காக? தர்மத்துக்காக. அதாவது அவர்கள் செய்த உழைப்பில் தர்மம் அல்ல, உழைப்பே எதற்காக நடந்துச்சு தெரியுமா? தர்மத்துக்காக. அவர்கள் சில பொழுதுகள் உழைத்து, எல்லா நேரமும் அல்ல, ஆனா தர்மத்துக்காக சில பொழுதுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, உழைத்து இருக்கிறார்கள். இவங்க தான் சாதிக்குன்னியா, உண்மையான நீயத்துள்ளவர்கள். இவர் என்ன செய்வார்னா, சாதிக்குன்னியா இல்லாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் ஒன்னும் யோசிக்காதீங்க, நான் எனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சதுன்னா நீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி யாருக்கா சந்தோஷம் வருமா நினைக்கிறீங்க? நான் சொல்றேன், நான் எனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சதுன்னா நீங்க சந்தோஷமா, குடும்பத்துல சொல்றது உறவுகள்கிட்ட, எனக்கு மட்டும் எல்லாம் கிடைச்சதுன்னா நீங்க யார்கிட்டே போக தேவையில்லை. இவங்க 60 வயசு வரைக்கும் அதான் சொல்லிட்டு 70 வயசுக்கு அவர் சொல்லிட்டு. ஆனா அவர் நல்லா வளர்ந்து உச்சகட்டத்துக்கு போய் எங்கெல்லாம் இருப்பாரு. எனக்கு மட்டும் கிடைச்சது அப்படின்னு அர்த்தம் என்ன? இது ஒரு பழமொழி அவருடைய, இது அவருடைய பழமொழி. இந்த மைண்ட் செட்ல இருக்கக்கூடியவர்கள் ஒரு நாளும் சாதிக்குன்னியா இல்ல. உண்மையான நீயத்தனா இது. அபூ மஸ்ஊதுல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்களே, மார்க்கெட்டுக்கு போய் அந்த உணர்வு அவர்களை வளர்க்கும். அல்லாஹ் அவர்களுக்கு என்ன செய்வான்டா, பன்மடங்காக என்ன செய்வான், கொடுப்பான். ஏனண்டா அல்லாஹ் தஆலா இந்த உலகத்துக்கு உதவணும்டா படைப்பினங்களை வச்சு தான் உதவலாம், நேரா வரப்போறது அல்லாஹ். அப்ப உதவி செய்யக்கூடிய மக்கள் எல்லாம் கண்டானா அதன் வழியாக அவருக்கு இரட்டிப்பா கொடுத்து மக்களுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் கொண்டு போய் சேர்ப்பான் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்.